இறைமைந்தன் இயேசுவின் இன்ப நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். சாலமன் ராஜா எழுதிய நீதிமொழிகள் அந்த புத்தகத்தில் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வசனங்கள். இதை என் குழந்தைகளின் குழந்தை பருவத்தில் அவர்களை தாளாட்டி உறங்க வைப்பதற்காக நான் பாடிய பாடல். பாடுபவர் DK SELVAMARY CHANDRIKA. நீதிமொழிகள் 2:1 முதல் 11 வரை. நீ உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கமைய பண்ணும் பொருட்டு, நீ உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கமைய பண்ணும் பொருட்டு, நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு, நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி, என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி, ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து, அதை வெள்ளியை போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில், அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். அவர் நீதி மான்களுக்கென்று, அவர் நீதி மான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார், மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார், பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார். அப்பொழுது நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும், அப்பொழுது நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும் சகல நல் வழிகளையும் அறிந்து கொள்ளுவாய், சகல நல் வழிகளையும் அறிந்து கொள்ளுவாய். ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்மாவுக்கு இன்பமாய் இருக்கும் போது, ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்மாவுக்கு இன்பமாய் இருக்கும் போது நல் யோசனை உன்னை காப்பாற்றும், நல் யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும், புத்தி உன்னை பாதுகாக்கும். நீ உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கமைய பண்ணும் பொருட்டு நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு, நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து, என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து. ஆரிரரோ ஆரரிரோ ஆரிரரோ ஆரரிரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆரரிரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆரரிரோ. நன்றி.